ஒரு மனிதனை சிரிக்க வைக்க எத்தனை தசைகள் இயங்குகின்றன? ஏ 12 தசைகள், பி 17 தசைகள், சி 20 தசைகள், டி 23 தசைகள். சரியான விடை பி 17 தசைகள். அடுத்த வினா. சாப்பிட்ட உணவு ஜீரணமாக எவ்வளவு நேரம் ஆகும்? ஏ 2 மணி நேரம், பி 6 மணி நேரம், சி 3 மணி நேரம், டி 5 மணி நேரம். சரியான விடை பி 6 மணி நேரம். அடுத்த வினா. எந்த கீரையை அடிக்கடி சாப்பிட்டால் புகைப்பிடித்தல், மது அருந்தும் பழக்கத்தை விடலாம்? ஏ சிறுகீரை, பி அகத்திக்கீரை, சி முருங்கைக்கீரை, டி பசலைக்கீரை. சரியான விடை பி அகத்திக்கீரை. அடுத்த வினா. பிபியை கட்டுப்படுத்த என்ன சாப்பிடலாம்? ஏ தயிர், B beetroot, C carrot, D தேன். சரியான விடை பி பீட்ரூட். அடுத்த வினா. உண்ணும் உணவு சிறுகுடலில் எவ்வளவு நேரம் தங்கியிருக்கும்? ஏ 12 மணி நேரம், பி 6 மணி நேரம், சி 3 மணி நேரம், டி 2 மணி நேரம். சரியான விடை ஏ 12 மணி நேரம். அடுத்த வினா. பெயருக்கு முன்னால் இனிஷியல் போடும் பழக்கத்தை கண்டுபிடித்தவர்கள் யார்? ஏ தமிழர்கள், பி சீனர்கள், சி ஆங்கிலேயர்கள், டி ஆப்பிரிக்கர்கள். சரியான விடை சி ஆங்கிலேயர்கள். அடுத்த வினா. பித்த நீர் எந்த பகுதியில் சுரக்கிறது? ஏ கல்லீரல், பி இரைப்பை, சி கணையம், டி முகுளம். சரியான விடை ஏ கல்லீரல். அடுத்த வினா. மூலநோய் உள்ளவர்கள் எந்த பழத்தை அதிகம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும்? ஏ மாம்பழம், பி வாழைப்பழம், சி மாதுளை பழம், டி பலாப்பழம்.
சரியான விடை டி பலாப்பழம். அடுத்த வினா. பன்றியின் கழிவை வைத்து மின்சாரம் தயாரிக்கும் நாடு எது? A Thailand, B India, C Iran, D Canada. சரியான விடை ஏ தாய்லாந்து. அடுத்த வினா. நம்மிடம் எந்த பழக்கம் இருந்தால் விரைவில் கண் பார்வை இழந்து விடுவோம்? ஏ புகைப்பிடித்தல், பி கண்களை தேய்த்தல், சி நிறைய தூசி விழுதல், டி சூரியனை பார்த்தல். சரியான விடை பி கண்களை தேய்த்தல். அடுத்த வினா. அமெரிக்காவில் எத்தனை மாநிலங்கள் உள்ளன? ஏ 40 மாநிலங்கள், பி 50 மாநிலங்கள், சி 60 மாநிலங்கள், டி 70 மாநிலங்கள். சரியான விடை பி 50 மாநிலங்கள். அடுத்த வினா. எதை உட்கொண்டால் உயர் இரத்த அழுத்தம், மாரடைப்பு, பக்கவாதம் ஏற்படாது? ஏ தேன், பி தயிர், சி உலர் திராட்சை, டி நெய். சரியான விடை பி தயிர். அடுத்த வினா. எந்த நாட்டில் தேர்வு முதலில் தொடங்கப்பட்டது? A India, B France, C China, D Canada. சரியான விடை சி சீனா. அடுத்த வினா. உலகில் தங்கத்தை அதிக அளவில் பயன்படுத்தும் நாடு எது? A France, B India, C England, D America. சரியான விடை பி இந்தியா. அடுத்த வினா. இந்தியாவின் தேசிய உணவு எது? ஏ ரொட்டி, பி அரிசி, சி கிச்சடி, டி பருப்பு. சரியான விடை சி கிச்சடி. அடுத்த வினா. உப்பு அதிகம் சாப்பிட்டால் வரும் நோய் எது? ஏ மாரடைப்பு, பி மூளை பாதிப்பு, சி புற்றுநோய், டி நீரிழப்பு.
சரியான விடை டி நீரிழப்பு. அடுத்த வினா. ஒருமுறை தூங்கினால் மீண்டும் எழாத உயிரினம் எது? ஏ எறும்பு, பி கரப்பான் பூச்சி, சி எலி, டி குரங்கு. சரியான விடை ஏ எறும்பு. அடுத்த வினா. எந்த பொருளை தானம் செய்தால் சந்ததி உண்டாகும்? ஏ அன்னதானம், பி அரிசி தானம், சி தேன் தானம், டி ஆடை தானம். சரியான விடை சி தேன் தானம். அடுத்த வினா. எந்த நேரத்து குளியல் ஒருவரின் ஆயுளை குறைக்கும்? ஏ அதிகாலை, பி மதியம், சி மாலை, டி இரவு. சரியான விடை பி மதியம். அடுத்த வினா. இரத்தக் கட்டிகளை தடுக்க என்ன சாப்பிட வேண்டும்? ஏ இஞ்சி, பி பழங்கள், சி பூண்டு, டி தயிர். சரியான விடை பி பழங்கள். அடுத்த வினா. காலையில் தண்ணீர் குடித்தால் என்ன நடக்கும்? ஏ செரிமான பிரச்சனை நீங்கும், பி மன அழுத்தம், சி உடல் நலமின்மை, டி சர்க்கரை வராது. சரியான விடை ஏ செரிமான பிரச்சனை நீங்கும். அடுத்த வினா. பல்வலியை குறைக்க இதை மென்று சாப்பிட வேண்டும்? ஏ கிராம்பு, பி ஏலக்காய், சி மிளகாய் விதை, டி துளசி இலை. சரியான விடை ஏ கிராம்பு. அடுத்த வினா. அமிலத்தன்மை மற்றும் வாயுவை குறைப்பது எது? ஏ இஞ்சி, பி பூண்டு, சி சீரகம், டி மஞ்சள். சரியான விடை ஏ இஞ்சி. அடுத்த வினா. நீங்கள் வேகமாக சாப்பிட்டால் என்ன நடக்கும்? ஏ மாரடைப்பு, பி கொழுப்பாக மாறும், சி செரிமான பிரச்சனை, டி வயிறு வலிக்கும்.
சரியான விடை சி. செரிமான பிரச்சனை. அடுத்த வினா. நீங்கள் அதிகமாக தேநீர் குடித்தால் என்ன நடக்கும்? ஏ. ஆயுட்காலம் குறைகிறது. பி. புற்றுநோய். சி. மாரடைப்பு. டி. அழகு வரும். சரியான விடை ஏ. ஆயுட்காலம் குறைகிறது.